வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்றும் உங்கள் பேராதரவுடன் உங்கள் விஜய். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மயிலாடு மலைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். vellore மாவட்டம் kv kuppam தாலுக்கா வடநாங்கல்லேருந்து இப்படி போகணுங்க. ரைட் சைட் ரோடு தெரியுது இல்லையா, அப்படி போகணும். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது, kv kuppam சைடும் வரலாம். இந்த மூணு ரோடு மீட் ஆகிற ரோடு தாங்க கேவி குப்பம்லேருந்து வர ரோடு. பஸ் வசதியும் இருக்குது, கோயில்கிட்டே போயிட்டு இறங்கிக்கலாம். பஸ் கண்டக்டர் கேட்டாவே இறக்கி விட்ருவாங்க. இதுதான் மேல் மயில் மாடு விடும் திருவிழா ஸ்ட்ரீட்டு. இந்த லாஸ்ட் எண்ட் யாராலையுமே மறக்க முடியாது. எல்லா மாடும் கட்டாக ஒரு இடமே இதுதான். ஆல்மோஸ்ட் நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். பஸ் என்ன பஸ் ஏறணும்னா மூலக்காங்குப்பம் பஸ் ஏறினீங்கன்னா பஸ் கண்டக்டர் கேட்டாலே இறக்கி விட்டுருவாங்க. ரோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கோயிலுக்கு போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது, நடந்தும் போகலாம். இங்கே மோஸ்ட்லி யாரும் அவ்வளோ நடந்து போகிறதில்ல, ரோட் வியூவே இருக்கிறனால அப்படியே ரோட்லேயே போயிடுறாங்க. போகிற இடம்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வீடியோ நிறை குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மாடு விடும் திருவிழா வீடியோவே போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் சேஞ்சஸாக இதை மாற்றி போடலான்னு சொல்லிட்டு நம்ம விலாக்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அடுத்தடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்கள், எந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. சரி வாங்க உள்ள தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வருவோம். உலகின் மிக பிரம்மாண்டமான முருகர் சிலை இங்கே தாங்க இருக்குது. என்னென்னா பத்தடி பத்தடியில் முருகர் சிலை இங்கே தாங்க இருக்குது கருவறைக்குள். சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்தோன்னா இங்கே கோயில் நிர்வாகம் வந்து தேங்காய்லாம் வச்சுருக்காங்க. என்னன்னு கேட்டபோது இங்கே தேங்காய் வாங்கி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அவங்க ஃபோன் நம்பர் அட்ரஸ் எழுதிட்டு இங்கே கட்டினீங்கன்னா அவங்க வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நிறைவேறின பிறகு இங்கே வந்து அந்த தேங்காய் எடுத்து சாமிக்கு பூஜை பண்ணி உடச்சிட்டு நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் நம்பிக்கையோடு இங்கே இதெல்லாம் இவ்வளோ தேங்காவும் கட்டியிருக்காங்க. சரி அப்படியே நம்ம வெளியே வந்தோன்னா அம்மையார் வள்ளி தெய்வானைக்கு தனித்தனியாக சன்னதி அமைச்சிருக்காங்க. இன்னும் கட்டுமான பணிகள் போய்கிட்டே தான் இருக்குது. சரி அங்கேருந்து இங்கே வெளியே வந்தோன்னா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க, செம்மையாக இருக்குது. பாருங்கள் வழி அதுதான், இந்த பக்கம்தான் வரணும். திருவிழா காலத்தில் வழுக்கேற்றுற இடங்க இது. அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தோன்னா வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்கவே.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். உங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த அளவுக்கு என்னால் வர முடியாது. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இங்கே தண்ணி வசதியும் இருக்குங்க.